மாறாவின் பணம் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். மார்க்கெட் இறங்கிடுச்சு, மார்க்கெட் இறங்கிடுச்சு, மார்க்கெட்டு இறங்கிடுச்சு, இதே தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாகவே மார்க்கெட்டு 23,000க்கு கீழே போகவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க எங்கே இருக்கு. இந்த ஒரு மாசமாவே பார்த்தீங்கன்னாக்கா 23,200லேருந்து மேலே போச்சு, திருப்பி வந்தது, மறுபடியும் அந்த 23,000லேயே வந்து நிற்கிது. அவ்வளோதான். இதை ஒரே ஒரு தடவை கட் பண்ணி 22,000க்கு ஒரு நாள் போச்சு, போன வேகத்துக்கு அது ரிட்டர்ன் வந்து மேலே வந்துருச்சு. ஸோ இன்னும் மார்க்கெட்டு 22,000 கீழே போகலை. மேபி எப்போ தெரியுமா உண்மையிலேயே மார்க்கெட் இறங்குச்சு? 22,500 கட் பண்ணி கீழே போச்சுன்னா மார்க்கெட் உண்மையிலே இறங்கிடுச்சு அப்படின்னு நினைக்கலாம். பல பேர் சொல்கிறாங்க, இன்னைக்கு எனக்கு அவ்வளோ லாஸு, எனக்கு இவ்வளோ லாஸு, லட்சத்தில் லாஸ் ஆயிடுச்சு, கோடியில் லாஸ் ஆயிடுச்சுன்றாங்க. ஆனால் மறுநாள் ரெக்கவர் ஆனதை யாருமே சொல்கிறதே கிடையாதுங்க. லாஸ் ஆனதை மட்டும் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அப்படி இல்லைனாக்கா ஒரேடியாக லாபம் வந்துச்சுன்னா பாருங்க நான் இவ்வளோ சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு ரெக்கார்ட் பண்ணுறாங்க. யாருமே உண்மையான கரெக்டான வேல்யூவை அப்டேட் பண்ணுறதே கிடையாது. சரி, ஓகே, இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, என்னுடைய Portfolio இன்னைக்கு வரைக்கும் மைனஸில் போகலைங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் மைனஸில் போச்சு. எகெயின் இன்னைக்கு மார்னிங் செக் பண்ணி பார்க்குறேன், எகெயின் ப்ளஸ். அப்படின்னாக்கா மார்க்கெட்டு கீழே இறங்க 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 என்னுடைய லாபம் குறைஞ்சிக்கினே வந்ததே தவிர இன்னைக்கு வரைக்கும் நான் லாஸுக்கு போகவே இல்லை. காரணம், நான் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ல போய்கிட்டு இருக்கிறதுனால எனக்கு இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் வரலை. இன்னுமே எனக்கு ஜீரோவுக்கு வரலை. குவார்டர் ரிசல்ட்டை பாசிட்டிவாக அனௌன்ஸ் பண்ணியும் மைனஸில் போன பங்கு தான் ஈச்சர் மோட்டார். இது Royal Enfield கம்பெனியுடைய ஷேரு. கிட்டத்தட்ட அவங்களுடைய லாபம் இந்த வருஷம் 18% இன்க்ரீஸ் ஆகி 1171 கோடியாக ரெக்கார்ட் ஆகியிருக்கு. அப்படி இருந்துமே 7% வரைக்கும் மார்க்கெட்டு இறங்கி தான் ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த குவார்டர்ல மட்டும் கிட்டத்தட்ட 2,69,000 பைக்கை வித்துக்கிறோம் அப்படின்னு அவங்க ரெக்கார்டிங்கை சொல்லிட்டாங்க. ட்ரம்ப்பு புதிய வரி கொள்கையை எல்லா நாட்டுக்குமே சொல்லிக்கிட்டு தான் வராரு. அதன் மூலமா இப்போ ஸ்டீல் அண்ட் அலுமினியம் இதுக்கான இறக்குமதி மீது 25% டேக்ஸ் போட போறேன் அப்படின்னு சொல்றாரு. இதனால இந்தியாவுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பெருசா எதுவுமே பிரச்சனை வராது. காரணம், இந்தியாவுடைய மொத்த ஸ்டீல் உற்பத்தியில வெறும் ஒரே 1% தான் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிறதுனால பெருசா எதுவும் எஃபெக்ட் இருக்காது. இருந்தாலும் இப்போதைக்கு ஒரு விதமான மந்த நிலையில மார்க்கெட் ரன் ஆகிறதுனால இந்த வரி விதிப்பு ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கும். மேபி ஐயா மோடி அவர்கள் போயிருக்காரு, அவர் ஏதாவது பேசி சரி பண்ணி இதெல்லாம் சரியாகுமா அப்படிங்கிறது தெரியல. அதே நேரம் இந்த டைம்ல ஸ்டீல் சம்பந்தப்பட்ட ஸ்டாக்லாம் என்ன ஆகும் அப்படிங்கிறத தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். முதல்ல JSW இதோட ஷேர் விலை கிட்டத்தட்ட 1.10% கீழே இறங்கி 945 அந்த ரேஞ்சில் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய மூலதனம் இன்னைக்கு ரேஞ்சுக்கு கிட்டத்தட்ட 2,33,000 கோடி. அடுத்தது ஜிண்டால். ஜிண்டால் நிறுவனம் வேர்ல்டு லெவல்ல ஸ்டீல் அண்ட் பவர் இது ரெண்டுத்துலேயும் தடம் பதிச்ச ஒன்று. இப்படிப்பட்ட கம்பெனி கடந்த செவ்வாய்க்கிழமை 1.12% கீழே இறங்கி 830 ரூபாயா ரன் ஆகிட்டு இருந்தது. அதாவது நேத்து. இதோட சந்தை மூலதனம் 85,000 கோடி பிளஸ். அடுத்தது டாடா குழுமத்தோட ஒரு நிறுவனமான டாடா ஸ்டீலு, இதோட ஷேர் விலை 2.3% குறைஞ்சி வெறும் 130 ரூபாய்க்கு ரன் ஆகிட்டு இருக்கு. இந்த ஷேர் ஆல்ரெடி நான் என்கிட்ட ஹோல்டிங்ல இருக்கு. என்னுடைய ஆவரேஜ் 140 பிளஸ். ஆனால் இன்னைக்கு அது 130க்கு இறங்கி இருக்கு. எனக்கு மைனஸ் தான். ஆனால் ஓவரால் என்னோட Portfolio வில் பாசிட்டிவ்ல இருக்குது. இந்த ஸ்டாக் எனக்கு இன்னைக்கு மைனஸ்ல இருக்குது. இது இப்போதைக்கு மார்க்கெட்ல கிட்டத்தட்ட 1,63,000 கோடி மார்க்கெட் கேபிட்டல் இருக்கிற ஒரு கம்பெனி. அடுத்தது அரசுக்கு சொந்தமான ரெண்டு கம்பெனியை பார்க்க போறோம். ஒன்று செயில், இன்னொன்று நால்கோ. முதல்ல செயில். செயிலில் பார்த்தீங்கன்னாக்கா 4% வரைக்கும் ஷேர் வேல்யூ இறங்கி 100 ரூபாய்க்கு வந்திருக்கு. இந்த நேரத்தில் செயிலில் ஸ்டாக் வச்சுக்கிற எல்லாருமே கொஞ்சம் அமைதியாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். மேபி இது இன்னும் கூட கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரு வேளை நானாக இருந்தால் என்ன பண்ணுவேனாக்கா, ஆல்ரெடி என்னதான் என்னோட ஆவரேஜ் கீழே வந்திருந்தாலும் நான் ஒன்று வெயிட் பண்ணுவேன், இல்லைன்னா முடிஞ்சால் 1 2ன்னு வாங்குவேன். பட் இப்போதைக்கு என்கிட்ட இந்த ஸ்டாக் இல்லை. இது இப்போதைக்கு கிட்டத்தட்ட 100 ரூபாய்க்கு கீழே ரன் ஆகிட்டு இருக்கு. இதோட மார்க்கெட் கேபிட்டல் 42,000 கோடி கிட்ட இருக்கு. அடுத்தது நால்கோ. இது கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட கம்பெனி. அதே மாதிரி அலுமினியம் அண்ட் அலுமினா இதோட உற்பத்தியில ஃபர்ஸ்ட் லெவல்ல இருக்கிற ஒரு கம்பெனி. நேற்று செவ்வாய்க்கிழமை கிட்டத்தட்ட 5.6% இறங்கி 180 ரூபாய்க்கு ரன் ஆச்சு. ஆனால் இன்னைக்கு மார்க்கெட்ல 190 ரூபாய்க்கு ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இதோட மார்க்கெட் கேபிட்டல் 33,500 கோடி. ஆல்ரெடி என்கிட்ட நால்கோ ஸ்டாக்கு 1 2ன்னு வாங்கி ஓரளவுக்கு வச்சிருக்கேன். என்னுடைய ஆவரேஜ் ப்ரைஸு வெறும் 100 ரூபா தான். இன்னைக்கு மார்க்கெட்டு கிட்டத்தட்ட டபுளில் போய் நிற்கிது. இருந்தாலும் முடிஞ்சால் நான் 1 2ன்னு வாங்குவேன். காரணம், ஓவரால் ஹையான 250லேருந்து இன்னைக்கு 190ல் வந்து நிற்கிது. அப்படின்னும் போது முடிஞ்சால் 1 2ன்னு வாங்கினாக்கா திருப்பி இது மேலே போகும்போது எனக்கு ஆவரேஜை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதனால் முடிஞ்சால் நான் 1 2ன்னு வாங்குவேன். வாங்கினாக்கா அதையும் நான் அப்டேட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் எப்போல்லாம் என்னென்னைக்கு என்னென்ன ஷேர் வாங்கினாலும் நான் அதையும் வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணலான்னு இருக்கிறேன். டைம் கிடைச்சுன்னா நீங்களும் வீடியோ பார்த்து நான் எப்போ என்ன ஷேரை வாங்கியிருக்கேன்றதை தெரிஞ்சுக்குங்க. என்றும் அன்புடன் உங்கள் MK. நன்றி, வணக்கம்.